ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்கு. சாமுண்டேஸ்வரி பரமேஸ்வரி பாட்டியை ரொம்பவே மரியாதை குறைவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரேவதி சொல்கிறாங்க, அம்மா தயவு செஞ்சு பாட்டியை இந்த மாதிரி மரியாதை குறைவாக பேசுகிறத நிப்பாட்டுங்கம்மா. அவங்க என்னதான் இருந்தாலும் என்னோட பாட்டி. இப்படி ஊர்க்காரங்க உறவுக்காரங்க முன்னாடி இவங்களை ரொம்ப அசிங்கப்படுத்தி பேசுறது என் மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. ப்ளீஸ்மா, எனக்காக பரமேஸ்வரி பாட்டி இந்த கல்யாணத்தில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட ரொம்பவே கெஞ்சி கேட்டுக்கிறாங்க. சாமுண்டேஸ்வரியும் சரி என்னோட பொண்ணு கேட்கறனால நீ இந்த மண்டபத்துல ஒரு மூலையில இருந்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே திமுறா சாமுண்டேஸ்வரி பரமேஸ்வரி பாட்டியை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு பெரியவங்களை சாமுண்டேஸ்வரி இப்படிலாம் பேசுறது ரொம்பவே தப்பு, வாயை மூடு கிளவி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம கார்த்திகிட்ட ராஜராஜன் மயில் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பேசி முடிவெடுக்கலான்னு ஒரு கட்டத்துக்கு வராங்க. இங்க ராஜராஜன் வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, எப்பா கார்த்தி தயவு செஞ்சு என் பொண்ணு கழுத்துல நீ தான்ப்பா தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு கார்த்திக் சொல்றாங்க, என்ன எல்லாரும் விளையாடுறீங்களா? நான் ஏற்கனவே கல்யாணம் ஆனவன், நான் எப்படி ரேவதி கழுத்துல தாலி கட்ட முடியும்? எந்த உண்மையும் சொல்லாம நான் வந்து ரேவதி கழுத்துல தாலி கட்ட மாட்டேன். உண்மையை மறைச்சி தாலி கட்டுறதை விட பெரிய பாவம் வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து அங்க எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ராஜராஜன் சொல்றாங்க, உன்னை தவிர என் பொண்ணுக்கு தாலி கட்டுறதுக்கு இங்க யாருமே இல்லப்பா. ரேவதி கல்யாணம் பாதியிலேயே மண்டபத்துல நின்றுச்சுன்னா வேற யாருப்பா அவளை கல்யாணம் பண்ணிப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் வந்து கார்த்திகிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக் வந்து அதெல்லாம் முடியாதுங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட மயில் வந்து இவன் வேலைக்காக மாட்டான், நம்ம வேலையை நம்ம பாத்திர வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷை வந்து கடத்தி ஒரு ரூம்குள்ள போட்டு அடைச்சு வச்சுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா மகேஷ் வந்து கதவை தட்டி, நான் இங்க இருக்கேன், நான் தான் மாப்பிள்ளை, நான் தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கதவை போட்டு தட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த சைடு முகூர்த்த நேரம் நெருங்கிட்டே வருது. மாப்பிள்ளைய காணோம் மாப்பிள்ளைய காணோம்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க. மாயா கிட்ட சாமுண்டேஸ்வரி கேட்குறாங்க, என்ன மாயா எங்க போனா மகேஷ், இவ்வளோ நேரம் ஆச்சு, மண்டபத்துல பாரு எல்லாருமே மாப்பிள்ளைங்க மாப்பிள்ளைங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க, முகூர்த்த நேரம் வேற நெருங்கிடுச்சு, சீக்கிரம் அவனை கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னதுமே மாயா வந்து எங்கெங்கேயோ போய் பார்க்குறாங்க. ஆனால் மகேஷை காணா. வேற வழி இல்லாமல் ஐயர் சொல்றாங்க, முகூர்த்த நேரம் நெருங்கிட்டே வருது, சீக்கிரம் இந்த பட்டு வேட்டி சட்டையை மாப்பிள்ளை கையில நான் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லவுமே நம்ம சாமுண்டேஸ்வரி அக்கம் பக்கத்துல திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பரமேஸ்வரி பாட்டி வந்து சொல்றாங்க, இங்க பாரு சாமுண்டேஸ்வரி, அவன் வரவே மாட்டான், நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லி என் பேரனுக்கு நான் எப்பவுமே ஃபோன் பண்ணி அவனை இந்த மண்டபத்துக்கு வர வைக்கிறேன், ரேவதி கழுத்துல என் பேரனை தாலி கட்ட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கிட்ட பரமேஸ்வரி பாட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சாமுண்டேஸ்வரி, நீ வாயை மூடிட்டு ஒரு மூலையில இரி, நான் என் பொண்ணை யாருக்கு வேணாலும் கட்டி வைப்பேன், ஆனால் உன் பேரனுக்கு மட்டும் கட்டி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு மாதிரி எகத்தாளமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சைடு கார்த்தி தான் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சாமுண்டேஸ்வரி, ராஜா எனக்காக ஒரே ஒரு உதவி பண்றியா, மாப்பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய இந்த பட்டு வேட்டி சட்டையை நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. உடனே கார்த்திக் வந்து யோசிக்கிறாங்க, நான் எப்படி மேடம் வாங்க முடியும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, ப்ளீஸ் எனக்காக இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ண அப்படின்னு சொல்லவுமே நம்ம கார்த்திக் வந்து அந்த பட்டு வேட்டி சட்டையை வாங்கிக்கிறாங்க. நம்ம பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷம், அப்பாடா எப்படியோ கார்த்திக் வந்து அந்த பட்டு வேட்டி சட்டையை அவங்க அத்தை கொடுத்தாலும் வாங்கிட்டானே அதுவே போதுங்கிற மாதிரி தான் நம்ம பரமேஸ்வரி பாட்டி அப்படியே சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அடுத்து வந்து கல்யாணம் தான். கல்யாண சீன் கண்டிப்பாக நாளைக்கு வரும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து சாட்டர்டே இல்லையா, சாட்டர்டே வந்து அப்படியே ஒரு ட்விஸ்ட்டோட தான் எப்போயுமே முடிப்பாங்க. ஸோ நம்மளை ஒரு நாள் வந்து தவிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் மண்டே தான் இதெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.